ரீல்ஸ்லாம் வருது, அதுக்காண்டி கொஞ்சம் அது வாயிலே சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் ரீல்ஸ்லாம் போடுறாங்க.
ஆ.
அதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தானே நல்லா இருக்கும். வாய்ப்பு கொடுத்தா யாருமே இங்கே சாதிக்க முடியும்.
அதேதான்.
அதை மட்டும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.
ம்.
வேற ஒன்று அந்த ஃபீலே தனி ஃபீல் தானே.
ம்.
போனால் வந்தோம்னால ஒரு சந்தோஷம், எங்கேயும் கிடைக்காத சந்தோஷம் அங்கே கிடைக்குதுண்ணே. ஜல்லிக்கட்டில் ஏற்றிட்டு போகிற வார வேடிக்கை மட்டும் அவுத்துருனா நம்ம வீதியில் அவுத்தோம், அவுத்தோடனே நல்லா ரிசல்ட் தான்.
அதேதான், அதேதான். ஆ. சரிங்க. ஆ.
பைக்கை தூக்கி கடாசி பிடிச்சி அடுத்து இப்போ வெயிட்டிங் பண்ணிட்டு வளர்த்துட்டு இருக்க மாட்டோம்.
ஆ. இப்போ 2025 வெயிட்டிங்.
ஆமாண்ணே, களத்துக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே.
விரட்டில் ஜாம்பவான்னா, வெளி விரட்டில் நாயகன்னு சொல்லலாம்.
ஆ, ஆ. ஆ, விரட்லையும் அவுத்தது தான் ஆல்ரெடி இது.
விரட்டில் கண்டுலேருந்தே விரட்டில் விளாண்ட மாடுண்ணா, நல்ல விரட்டில் நல்ல விளாட்டு மாடு.
விளாண்ட மாடு. ம். வணக்கம் உறவுகளே. மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோத்து வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி இந்த பதிவில் நம்ம சேலம் மாவட்டம் நாக்கியம்பட்டி ராகுலோட கட்டுத்தரைக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணா, நம்ம சேனல் அண்ணா.
அண்ணா உங்களை பற்றி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணிங்கண்ணே.
நாங்கள் இருக்கடன்னு பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி பக்கத்தில் நாகியம்பட்டிங்கிற ஊருங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நம்ம வந்து ஒரு 3-4 வருஷமாக ஜல்லிக்கட்டு மாடுலாம் வச்சுட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ. இப்போ நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டுன்னு உங்களுக்கு எப்படி ஈர்ப்பு வந்து முத முதல்ல காளைங்க வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
நம்ம இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் தானே நமக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஆ.
அப்புறம் அப்போலேருந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்ண்ணா.
அப்போலேருந்து தான் வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. முத முதல்ல எந்த மாடு எடுத்துக்கிங்க நீங்கள்?
முதல்ல எடுத்தோன்னா ஒரு செவல் ஒன்று எடுத்தோம்னா, பேர் வந்து கேடி செவலன்னு வச்சுருந்தோம்னா, மாடு எடுத்து ஒரு வார வேடிக்கை ஊற்றோம்னா மாடு நல்லா பாஞ்சிச்சுன்னா, அதுக்கப்புறம் அது கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா போக்கு மாடு இன்னொரு மாடு ஸ்டைலாக எடுப்போம்ட்டு அடுத்தது ஒரு அடங்காதவன்னு ஒரு மாடு எடுத்தோம்னா, நல்ல மெயினான மாடுனா.
சரிங்கண்ணே. ஆ. ம். சரிங்கண்ணே. ஆ. ம். சரிங்கண்ணே. ஆ.
போன வருஷத்தில் மட்டும் குறைஞ்சது ஒரு 8 வாடி அவுத்தோம்னா 8 வாடியுமே நல்ல ரிசல்ட்னா, நல்லா வீம்பு கவுக்குற மாடு அந்த மாதிரி எடுத்தோம்னா, எடுத்துகிட்டு போன வருஷம் ஃபுல்லாக அவுத்துட்டோம்.
ம். சரிங்கண்ணே. வீமு. ஆ. ஆ.
சரி, அதுக்கப்புறம் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா விளாட்டு மாடு ஒன்று எடுக்கணும்னு ஆர்வம்.
சரிங்க.
அதனால் விளாட்டு மாடு இப்போ எடுத்துருக்கோம்னா.
சரிங்கண்ணே. ஆ, விளையாட்டு மாடு எடுத்துறீங்க.
ஆமாண்ணா,
உங்களுக்கு ஆனால் இப்போ நீங்கள் புதுசாக ஜல்லிக்கட்டுக்குள்ளே இறங்குறீங்க.
ஆமாண்ணா,
உங்களுக்கு ஒரு ஆசான் ஒருத்தர் இருப்பார்ல, எந்த தொழில் எதுக்குமே ஒரு ஆசான் ஒருத்தர் மூலியமாக தான் வர முடியும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
உங்களுக்கு இந்த இதில் அனுபவமானவங்கள்ட்ட யார்கிட்ட இருந்து பழகிட்டு இந்த மாதிரி மாடு எடுக்க ஆரம்பிச்சிங்க? யார் மாடுலாம் எடுத்து கொடுப்பா உங்களுக்கு?
நான் அனுபவம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு எல்லா ஏரியாலையும் பழக்க வழக்கம் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே.
அதனால் உள்ளூரில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, போவேன் வருவேன், பசங்க கூட போவேன் வருவேன்.
ஆ. ஆ.
நானாக தனியாக போய் தானே மாடு எடுக்க பிடிக்கும்.
ம்.
எல்லாமே
சரிங்கண்ணே. உங்க மாடு எடுத்து கொடுக்கறதுலாம் அந்த மாதிரினா
எடுத்து கொடுக்கறதுனா வெளியூர்லேருந்து ஃபுல்லாக எடுத்து கொடுப்பாங்கண்ணா. திருச்சி சைடு எடுத்துட்டிங்கன்னா சங்கையா குரூப்ஸ்லேருந்து ரகுமான் அண்ணன் இருக்காப்புலண்ணா, அவர் நல்ல நல்ல மாடு இருந்தாலும் சொல்லுவாப்புல.
சரிங்கண்ணே. ஆ. சரிங்கண்ணே. ம்.
அடுத்து இந்த எடுத்தீங்கன்னா திருமங்கலம் வருண் அண்ணன் எடுத்து கொடுப்பாப்புலண்ணா. இவங்க 2 பேரும் நல்லா எடுத்து கொடுப்பாங்க.
ம்.
சிவகங்கை சைடு ஆள் இருக்குண்ணா, அவங்க எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
ம். சரிங்கண்ணே. இவரை எங்கேருந்து எடுத்து வந்தீங்க? நம்ம இந்த காளையை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள்.
இவர் வந்து பேர்னா நான் கடவுள்னா, மாடு ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
நான் கடை. சரிங்கண்ணே.
மாட்டு பேர் நான் கடவுள்னா.
ஆ.
ஒரு 2 வீதி விளாண்டுருக்குங்கண்ணா.
எங்கேருந்துண்ணே இவர் எடுத்துகிட்டு வந்தீங்க?
மாடு எடுத்தது குளித்தலை பக்கத்தில் எடுத்துனா, திருச்சி டிஸ்ட்ரிக் வந்து குளித்தலையிலேருந்து எடுத்தோம்னா ரகுமான் அண்ணன்ட்டு எடுத்தோம்னா சங்கையா குரூப்ஸ்லேருந்து மாடு வந்திருக்குண்ணா நமக்கு.
ஆ. சரி. ஆ ஆ சரிங்கண்ணே. இவர் வந்து எவ்வளோ நாள் ஆகும் நம்மள்ட்ட?
இவர் வந்து ஒரு 6 மாதம் ஆகுதுண்ணா நம்மள்ட்ட வந்து.
6 மாதம் ஆகுது.
இப்போ 25க்காக எடுத்துருக்கோம்.
இவரை எடுத்துகிட்டு வந்து முதல்ல அவுத்த ஊருண்ணா?
நம்ம ஒரே ஒரு வார வேடிக்கை மட்டும் அவுத்துருண்ணா, நம்ம வீதியில் அவுத்தோம், அவுத்தோடனே நல்லா ரிசல்ட்டு தான்.
ஆ. சரிங்கண்ணே. ஆ.
பைக்கை தூக்கி கடாசி பிடிச்சி அடுத்து இப்போ வெயிட்டிங் பண்ணிட்டு வளர்த்துட்டு இருக்க மாடு.
ஆ. இப்போ 2025 வெயிட்டிங்.
ஆமாண்ணே, களத்துக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே.
விரட்டில் ஜாம்பவான்னா, வெளி விரட்டில் நாயகன்னு சொல்லலாம்.
ஆ ஆ. ஆ, விரட்லையும் அவுத்தது தான் ஆல்ரெடி இது.
விரட்டில் கண்டுலேருந்தே விரட்டில் விளாண்ட மாடுண்ணா, நல்ல விரட்டில் நல்ல விளாட்டு மாடு.
விளாண்ட மாடு. ம்.
இப்போ அதனால வாடிக்கு எடுத்து போட்டிருக்குங்கண்ணா. ஒரு வாடி மெயின் வாடி விளாண்டுருக்கு, அண்ணன் பழைய அண்ணன் கையிலேருந்து விளாண்டுச்சு.
சரிங்க. ஆ.
இப்போ நம்ம கையில் விளாடணும் உறுதியாக இருக்குது, அதுக்காக எடுத்து போட்டுருக்குங்கண்ணா.
ம். சரிங்கண்ணே.
அண்ணா அவரை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம இந்த கருப்பு காளை. ஆ சரிங்கண்ணா.
நான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டாங்கண்ணா. இதுவும் இப்போ அவுக்கிறது இதை எடுத்து போட்டிருக்கு.
ஆ
மாடு வந்து 4 புல்லு போட்டிருக்கு. சரி, எல்லாமே பெரிய மாடாக இருக்குது, ஒரு குட்டை ஒன்று எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக குட்டை ஒன்று எடுத்து போட்டிருக்குங்கண்ணா.
ம் ஆ ஆ சரிங்கண்ணே.
சரிங்க.
இந்த காளையை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிங்கம்ண்ணா.
ஆ சரிங்கண்ணே.
மாடு அவுக்கிறதுக்காக எடுத்து போட்டுருக்கு. மூக்கு எதுவும் குத்தலை.
இன்னும் மூக்கே குத்தாம வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, இந்த வருஷம் கொண்டு போய் மெயின் வாடியில் அவுக்கணும் அப்படிங்கிறத எடுத்து போட்டிருக்குங்கண்ணா.
ஆ
நம்ம மாடு எதுவுமே சரி நேமான மாடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல மாடாக தான் எடுத்து போட்டிருக்கு எல்லாமே.
ஆ சரிங்க. ம் சரிங்கண்ணே. அண்ணா உங்கள் டீமை பற்றி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
நான் நம்ம டீம் பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாடு அடங்காதவன் ஒரு மாடு வச்சுருந்தோம்.
சரிங்கண்ணே.
அதனால அடங்காதவன் குரூப்ஸ்னே வச்சிட்டோம். அந்த மாட்டுக்கு ஞாபகமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அடங்காதவன் குரூப்ஸ்னா நம்ம டீமு.
சரிங்க. ம் ஆ ஆ
வெளியிலலாம் டீம் இருக்குங்கண்ணா. சங்கையா குரூப்ஸ் இருக்குது, அப்புறம் குட்டிமு ஜல்லிக்கட்டு பேரவை இருக்குண்ணா.
ஆ
இந்த மூணு மொத்தம் 3 டீம் இருக்குங்கண்ணா நமக்கு.
சரிங்கண்ணே. அண்ணா முதல்ல நீங்கள் புதுசாக வந்து மாடு போய் வாடியில் அவுக்குறீங்க.
ஆமாண்ணா.
முதல்ல இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்க.
ஆமாண்ணா.
முதல்ல உங்களுக்கு மாடை அவுத்த அனுபவம் எப்படிண்ணா இருந்தது?
நான் அந்த அனுபவம்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வேற லெவல் ஃபீல்னே சொல்லலாண்ணே.
ஆ
பெரிய வடிக்கையில் நம்ம நேம் மொத மொத சொல்கிறாங்கன்னா அடங்காதவன் மூலிமா நமக்கு நேம் சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ
அந்த நேம் சொல்லும் போதும் சரி, மாடு வாடியிலேருந்து வரும்போதும் சரி, ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் அப்படிங்கும்போது அந்த ஃபீல் வந்து சொல்ல முடியல.
ம் எதிர்பார்ப்பு அதிகம், ஆச்சரியமும்.
அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. ஆமாண்ணே, மொத மொத அவுக்குறவங்க போது ஓரளவுக்கு நல்லா எதிர்பார்ப்பு தான் இருந்துச்சு.
ஆ ம் சரி சரிங்க.
அதான்.
நமக்கு நீங்கள் மாடை ஊத்துறதுல நமக்கு நேம் எடுத்து கொடுத்தோன்னு ஒரு ஊர் இருக்கும்லண்ணே, அந்த வகையில் எந்த ஊருண்ணே நமக்கு எடுத்து கொடுத்த ஊர்?
ஆமாண்ணே. என்னதான் வெளியூரில் போய் அவுத்தாலும் சரிண்ணே, உள்ளூரில் பண்ணுற மாதிரி வராதுண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
உள்ளூரில் பண்ண நல்ல நேமாக வர்றதுன்னா உள்ளூர் தானே நமக்கு.
ஆ சரிண்ணே.
உள்ளூரில் நம்ம பழைய மாடு சூப்பராக வந்துச்சுண்ணே.
ஆ
நல்லா வீம்புக்குன்னே நின்னாங்க, பிடிக்கணும்னு நின்னாங்க.
ஆ
மாடு நல்லா சூப்பராக கொம்பு எடுத்து உதச்சி போட்டு வந்துருச்சுண்ணே மாடு. நம்ம மாடு எதுவும் காரவசத்தில் விட்டு கொடுக்காது, அதுக்காண்டி தானே.
ம் சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. நம்ம இன்னும் எனக்கு எந்தெந்த மாவட்டத்தில் நான் மாடை அவுத்துறீங்க நீங்கள்?
மாவட்டம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அவுத்துச்சுண்ணே.
சரிங்கண்ணே.
அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் அவுத்துருக்குண்ணே.
ஆ
அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தாட்ட அரியலூர் மாவட்டத்தில் அவுத்துருக்கோம்.
ம்
ஓரளவுக்கு எல்லா ஏரியாலும் கொண்டு போய் அவுத்துருக்கோம்ண்ணே.
எல்லா ஆ ம் சரிங்கண்ணே.
நாமக்கல் மாவட்டம் எல்லா ஏரியாலும் அவுத்துருக்கோம்ண்ணே.
ஆனால் அந்த டோக்கன் பிரச்சனைலாம் இந்த மாதிரி நிறையா போயிட்டு இருக்குது தெரியுது.
ஆமாம்,
நீங்கள் எந்த அளவு எப்படி டோக்கன்லாம் ரெடி பண்ணி மாடை கொண்டு போய் அவுக்குறீங்க?
டோக்கன் வாங்குறது தானே கஷ்டமாக இருக்குது. மாடு வளர்க்குறது கூட ஈஸினே, டோக்கன் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
இருந்தாலும் அண்ணனுங்க பழக்க வழக்கம் மூலியமா கொடுப்பாங்க. இந்த தம்பி ஏற்றிட்டு வா தம்பின்னு சொல்லி கொடுப்பாங்க.
பழக்க வழக்கம். ம் ம்
அந்த மூலியமா நம்ம போன வருஷம் மட்டும் ஒரு 10 வாடி அவுத்துட்டோம்னா மாட்டை, பழைய மாட்டை ஒரே வருஷத்துல 10 வாடி அவுத்தோம்.
ஆ ம் சரிங்கண்ணே.
ம் சரிங்க.
ஆனால் இந்த ஜல்லிக்கட்டுலேயே இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் இருக்கும்லண்ணே, மாடு பிடிக்கிற ஆள், மாடு பிடிக்கிற வீரர்களில் பிடிச்சமான ஒரு வீரர்னா யாருண்ணே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே. அண்ணா என் பிடிச்சமான வீரனா அண்ணனுங்க தானே.
ஆ சரிங்கண்ணே.
மொத்தம் ஒரு 4 பேர் இருக்காங்க. அவங்க தான் நமக்கு பிடிச்ச அண்ணனுங்களாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து திருச்சி பேய் அண்ணன் இருக்காப்புலண்ணே.
அவங்க யார் யாருன்னு அப்படியே கொஞ்சம் சொல்லிடுறீங்களாண்ணே? ஆ ம்
அவர் நல்ல பிடிக்காரரு, நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே. அண்ணன் தான் எல்லா ஏரியாலும். அங்கிட்டு மணப்பாறை சைடு போயிட்டோம்னா அண்ணன் தான் கட்டை ஏற்றுறது எல்லாமே அண்ணன் பண்ணுவாப்புல.
சரிங்கண்ணே. ம்
அடுத்து திருமங்கலம் வருண் அண்ணன் இருக்காப்புலண்ணே.
ஆ ம் ஆ சரிங்கண்ணே.
அவர் நல்ல ஒரு பிடிக்காரரு, உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அவர் நல்லா சப்போர்ட்னே நமக்கு, அவரும் ரொம்ப நமக்கு பிடிக்கும்.
ம் ஆ நம்ம இங்கே பெரம்பலூர் மாவட்டம் தரணி.
அடுத்து தரணி அண்ணன் ரொம்ப பிடிக்கும். ஆமாம், தரணி அண்ணன் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுவார், மாடு நல்லா பிடிப்பாப்புல.
ம்
அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ரகுமான் அண்ணன் இருக்காப்புலண்ணே. குளித்தலையில் சங்கையா டீமில் ரகுமான் இருக்காப்புல. அவரு நல்லா மாடு பிடிப்பாப்புல, அவரும் நல்லா சப்போர்ட்னே நமக்கு.
சரிங்க. ஆ ம் சரிங்கண்ணே.
அவங்க எல்லாமே நமக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
ஆனால் இப்போ நீங்கள் மாடு இவ்வளோ மாடுங்க வளர்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாடுனா இருக்கு.
ஆமாண்ணே.
நீங்கள் இப்போ புதுசாக ஜல்லிக்கட்டுக்குள்ள வந்துறீங்க, உங்களுக்கு இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்ததுலேயே பிடிச்சி ஒரு அந்த மாடு பிடிக்கும்னா எந்த ஒரு மாடுண்ணா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
எந்த யார் மாடு ரொம்ப பிடிக்கும்? மலை
மாடு வளர்க்குறதுல வந்து பிடிக்கிறதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா வச்சிங்கன்னா வருணனோட கருப்பு தாங்க ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
ஆ
அடுத்து அந்த கிருமாடை ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
கருப்பு தான் கிருமாடா.
அந்த 2 ஸ்டைலுமே நல்லா பிடிக்கும்.
ஆ ஆ
நம்ம மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ரோர் எனக்கு ரொம்ப ஃபேவரட்ண்ணே.
ஆ ஏன்னா வாடியில் வர தோரணையே தலையை தூக்கிட்டு நல்லா ஆக்ரோஷமாக வரும்.
இந்த மாடு. ஆமாண்ணே, மாடு பயங்கரமாக வரும்.
ஆ.
எனக்கு நல்ல நேம்னா இந்த மாட்டால தான் நேமு.
ம் ம்.
நம்ம மாட்டில் நான் கருவல் பிடிக்கும்.
ம்.
வெளியில வந்து பார்த்துட்டிங்கன்னா வருண மாடு பிடிக்கும், அந்த கிருமாடா பிடிக்கும், கருப்பு தங்கம் பிடிக்கும், அப்புறம் சங்கையா குரூப்ஸில் சங்கையாவை பிடிக்கும்.
சரி. ஆ. ம் ம் ம். ஆ ஆ.
அதெல்லாமே நமக்கு நம்ம பிடிச்ச மாடுண்ணே.
சரிங்கண்ணே. ஆனால் இந்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த பல அனுபவம், இன்றைக்கி நம்ம காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், அதனால அந்த ஆட்டோவில் காளைங்களை ஏற்றிட்டு போகிற அனுபவத்தை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. எதில் போனாலும் சரிண்ணே, அந்த ஆட்டோவில் மாடு ஏற்றுற ஒரு அந்த ஃபீலே தனி ஃபீல் தானே.
ஆ. ம்.
போனால் வந்தோம்னாலும் ஒரு சந்தோஷம், எங்கேயும் கிடைக்காத சந்தோஷம் அங்கே கிடைக்குதுண்ணே. ஜல்லிக்கட்டில் ஏற்றிட்டு போகிற வரைக்குமே ஒரு சந்தோஷம் தான்.
அதே தான், அதே தான்.
வரும்போது பசங்க அலப்புறை பண்ணுறதாகட்டும், மாடு ஏற்றிட்டு போகிறதாகட்டும், எல்லாமே ஒரு தனி ஃபீல்ண்ணே.
ஆ. ம். சரிங்கண்ணே.
கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு ஃபீல் கிடைக்க மாட்டாங்குதுண்ணே.
அதான் எவ்வளோ கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு அந்த மாடை ஊக்க போகிறோன்னு தெரிஞ்சாலும் அந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டாலே ஒரு புது விதமான அனுபவமும் சரி, சந்தோஷமும் சரி இருக்கும்.
என்னதான் கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அது ஒரு தனி ஃபீல் தானே. இங்கே எவ்வளோ கஷ்டதாக இருந்தாலும் சரி, அங்கிட்டு வேடிக்கைக்குன்னு போயிட்டோம்னா ஆட்டோவில் ஏற்றும் போதுலேருந்தே ஒரு ஃபீல் தானே.
ஆ. ஆ. ம் ம்.
போகும்போது வரும்போது எல்லாமே அலப்புறை தான். அந்த மெமரிஸ்லாம் ஒரு நல்ல மெமரிஸ்ண்ணே.
ஆ. சரிங்க. ஆனால் இப்போ நீங்கள் மாடை பொதுவாக எந்த மாதிரி தயார் பண்ணுவீங்க?
மாடு வளர்ப்புன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வளர்ப்பு தனியாக இருக்கணும்னு நான் பார்ப்பேனே.
ஆ. ம். சரிங்கண்ணே.
மற்ற வளர்ப்போட நம்ம வளர்ப்பு
அந்த விதமாக நீங்கள் எந்த மாதிரி மாடுக்கு ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, உணவு முறையாக இருக்கட்டும், எந்த மாதிரி கொடுப்பீங்க?
மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு 4 மாதம் தானே ரெடி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாமே ஃப்ரீயாக விட்டுருவோம்.
சரிங்கண்ணே.
அந்த 4 மாதம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம்னே.
ம். ஆ.
மாட்டுக்கு தீனி முறைங்கிறது மற்றவங்க கொடுக்க நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு பார்ப்போம்.
ம்.
பருத்தி கொட்டை இது எல்லாமே ரெகுலராக கொடுக்கறது தான். கொஞ்சம் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பெட்டராக கொஞ்சம் கொடுப்போன்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னே.
ஆ. ம். சரிங்கண்ணே.
கொஞ்சம் தீனி முறைலாம் கொடுப்போம்.
ஆ சரிங்கண்ணே. இப்போ வர 2025 முதல்ல காளை எங்கண்ணே எதிர்பார்க்கலாம்? எந்த வாடியில் உங்கள் காளை எதிர்பார்க்கலாம்?
உள்ளூர் வாடியில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
உள்ளூரில் அவுக்கலாம். அப்புறம் பெரிய வாடி எல்லாமே டோக்கன் கேட்டிருக்கேனே.
ம்.
அண்ணனுங்க வாங்கி கொடுத்தா அப்படின்னா எல்லா ஊர்லேயும் வேடிக்கையில் ஆரம்பிக்கலானே.
ஆ.
குறைஞ்சது ஒரு 15 வாடியில் நம்ம மாட்டை பார்க்கலானே. 3 மாடுமே ரெகுலராக மாற்றி மாற்றி அவுப்போம்.
ம் ம்.
3 மாடுமே நீங்கள் எல்லா வாடியிலுமே பார்க்கலாம்.
ஆ.
எனக்கு ஒரு எல்லா வாடியிலும் அவுக்குன்னு தான் எல்லாத்துக்கும் ஆசை. இருந்தாலும் டோக்கன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமாம், டோக்கன் பிரச்சனை இருக்குது. ஆ.
கிடைச்சிச்சு அப்படின்னா எல்லா வாடியிலையும் மாட்டை பார்க்கலானே.
ஆ. ஆனால் நம்ம பொதுவாக இப்போ அந்த மாடுங்களுக்கு அலங்காரம்னு எடுத்தாலே நம்ம சேலம் மாவட்ட மாடுங்களை எப்பயுமே விட்டு கொடுக்க முடியாது. அந்த ஜல்லிக்கட்டுலேயே நம்ம சேலம் மாவட்ட மாடுங்களோட அலங்காரம் தனியாக துண்டாக தெரியும்.
கண்டிப்பாக
அந்த விதத்தில் நம்ம மாடுங்களை எந்த மாதிரி அலங்காரம் பண்ணுவீங்க நீங்கள்?
கண்டிப்பாக. சேலம் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு சொல்ல வேண்டியது இல்லைண்ணே.
ஆ.
எல்லா மாடுமே நல்லா அலங்காரமாக தான் வரும்.
ம்.
நம்ம மாட்டுக்கு ஏற்ற மாதிரி அலங்காரம் பண்ணுவோம்னே.
ம்.
நல்லா எடுப்பான மாடாக இருந்தால் மாலை கட்டி அவுக்கிறது அந்த மாதிரி பண்ணுவோம். மாடு எதுக்கு லுக்காக இருக்கோ அந்த மாதிரி பண்ணி வைப்போம்னே. நம்ம வாடியிலன்னு பார்த்துட்டிங்கன்னா ரோஜா மாலை நல்லா கழுத்து நல்லா புரணி நல்லா மாலை கட்டிவோம்னே.
ம்.
கொம்புக்கு நல்லா மாலை கட்டிப்போம். அப்புறம் சந்தன குங்குமம் அதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நீட்டாக வைப்போம்னே.
சரிங்கண்ணே.
எது நல்லா அழகாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணி அலங்காரம் பண்ணி வைப்போம்னே.
ஆ. ம். சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம பொதுவாக இப்போ மாடுங்கன்னு வளர்த்தா வீட்டில் ஒரு சில பேர் வீட்டில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாண்ணே.
வீட்டில் அந்த விதத்தில் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறாங்க?
நம்ம வீட்டில் ஃபுல் சப்போர்ட்னே.
ஆ.
மாடு வளர்க்குறது நான் வாங்கி கட்டுறது மட்டும் தான், நான் மீதி பார்த்துக்கிறது எல்லாமே வீட்டில் தான்.
ம்.
அதனால எல்லாத்துக்கும் வீட்டு சப்போர்ட் வேணும்.
சரிங்க.
அதே மாதிரி எங்கள் வீட்டில் ரொம்ப சப்போர்ட்னே.
ம். ம்.
எந்த மாடுனாலும் வாங்க பார்த்துக்கலாம், என்ன வழினாலும் வாங்க பார்த்துக்கலான்றாங்க.
ம்.
விலைக்கும் பிரச்சனை இல்லை, மாடு பார்த்துக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் ஃபுல் சப்போர்ட்னே.
ம். ம். ம்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
சரிங்கண்ணே. ஆனால் இப்போ அந்த வர வருஷத்தில் ஜல்லிக்கட்டுல ஒரு சில விதிமுறைகள்லாம் வேறு கொண்டு வராங்க.
கண்டிப்பாக
மாட்டுக்கு பொட்டு வைக்கக்கூடாது, அலங்காரம் பண்ணக்கூடாது, கொடி ஏற்றக்கூடாது.
கண்டிப்பாக.
அந்த விதத்தில் அந்த தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் உங்களோட சைட்ல இருந்து கோரிக்கைன்னா எந்த மாதிரி நான் சொல்ல விரும்புறீங்க?
என் சைட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னானே மாடு வந்து அலங்காரம் பண்ணி வைக்கிறது தானே மாடு.
ஆ.
நீங்கள் தர பரிசுக்காண்டிலாம் நாங்கள் மாடை வைக்கல.
ஆ. ம்.
எங்களுக்கு பரிசு இங்கே இருக்குது. மாடு நாங்கள் செலவு பண்ணுற காசு தான் உங்கள் பரிசுக்கு வருமே தவிர எங்களுக்கு அது பணத்துக்காக நாங்கள் வர கிடையாது.
ஆ. ம்.
எங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி அலங்காரம் பண்ணுறோம். கொடி கட்ட பிடிக்க தான் மாடு நல்லா இருக்கும்.
ம்.
அடுத்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சா தான் மாடு கொஞ்சம் நிறமாக இருக்கும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் எதுவும் தடங்கல் பண்ணாத இருந்தால் போதும்னு.
ஆ. ம்.
ஒரு ஒரு எல்லாம் மாடை கட்டினா அவுத்து மாலை எல்லாம் அவுத்து போடுறாங்க.
ஆமாம்.
கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா மாலையில அவுக்குறாங்க.
டாக்டர் செக்கப்லேயே அவுத்துறாங்க.
அந்த மாலையெல்லாம் அவுக்காத இருந்தால் நல்லா இருக்கும். எங்களுக்கு ஒரு பிடிச்சிருக்க போய் தான் நாங்கள் மாலையை கட்டுறோம்.
ம்.
அதனால புடிக்காரங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுண்ணே.
ஏன்னா இப்போ ஒரு விளையாட்டுனா ஒரு விதிமுறைனா அதோட விதிமுறை இருக்குது. இப்போ நம்ம ஆதி காலத்துலேருந்தே ஜல்லிக்கட்டுனா இந்த மாதிரி தான் மாடை கொண்டு போகணும், இந்த மாதிரி தான் மாடை ஊக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
இப்போ இவங்க ஏதோ நம்ம எதனா அந்த கிரிக்கெட் மாதிரி ஒரு விதிமுறைக்கு உள்ளே கொண்டு வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாண்ணே.
ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டுன்னு பொறுத்தளவுக்கு ஒரு விதிமுறைக்கு அப்பாற்பட்டு இதோட விதிமுறையிலேயே நடக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
அதாவது எல்லாம் இப்போ மாற்றி கொண்டு வராங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம்
ஆமாண்ணே. அது கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா கொஞ்சம் பரவாயில்லண்ணே. எங்கள் விருப்பத்துக்கு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
நாங்கள் பெருசாக எதுவும் பண்ணலையே, மஞ்சள் குங்குமம் பாரம்பரியமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ம் ம் ம்.
அதை தான் நாங்கள் வைக்கிறோம் பிடிக்கிறோம். அதனால அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுன்னு. அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே, வேற ஒன்றும் இல்லை.
ம். சரிங்கண்ணே.
அதே மாதிரி வார வேடிக்கை நடத்துறதுக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தா நல்லா இருக்குண்ணே.
ஆ.
எல்லா ப்ராக்டிஸ் கேமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ கிரிக்கெட் எடுத்தீங்கன்னா தினமும் விளாட்றாங்க பயலுக.
ஆ.
அதே மாதிரி கபடின்னு எடுத்துட்டா ப்ராக்டிஸ் எடுத்து தான் போகிறாங்க. எங்கள் மாட்டை மட்டும் நீங்கள் கண்டிப்பான
ஆமாம், எல்லாம் ஒரு பயிற்சி தான். இங்கே நம்ம மெயின் களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம பயிற்சி எடுத்து ஆ.
இங்கே ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு தான் போகிறாங்களே தவிர, அதே மாதிரி எங்களையும் அதே மாதிரி வார வேடிக்கை நடத்தலாம் பர்மிஷன் கொடுத்தா பரவாயில்ல.
ம்.
ஒரு வாரம் நடத்தினா போலீஸ் வந்து பர்மிஷன் தர மாட்டாங்க. போலீஸ் வந்து வண்டி எடுக்க பிடிக்க எங்கேயுமே பர்மிஷன் தர மாட்டாங்க.
ஆமாம், இங்கே இந்த சைடு நம்ம இந்த ஆ.
இந்த சைடை பொறுத்த சரௌண்டிங்கை பொறுத்த அளவுக்கு இதுவும் ஒரு பயிற்சி மாதிரி தான், இது ஒரு கேம் தான்.
ம். ஏன்னா ம்.
இதுக்கு ட்ரைன் பண்ணாதான் அது போயும். திடீர்னு பொம்மை மாதிரி இங்கே வீட்டில் கட்டி வச்சுட்டு கொண்டு போய் கட்டையில் விட்டோம்னா அதுக்கு என்ன தெரியும்? ஒரு 2-3 வாரம் கட்டை அவுத்து பைசல் வச்சு பிடிக்க சொல்லி போனால் தான் மாடு ரெடி ஆகும்.
அதேதான்.
அதுக்கு மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தா பரவாயில்லண்ணே. வார வேடிக்கை நடத்துறது கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே.
ம். ஏன்னா இப்போ இந்த இழப்புன்னு எடுத்தால் ஜல்லிக்கட்டில் இழப்பு ஏற்படுது.
கண்டிப்பாக.
அதுக்கு ஒரு மெயின் காரணமே பயிற்சி இல்லாமல் டைரெக்டாக களத்தில் போய் அவங்க விளையாடுறதுனால தான்.
ஆமாண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இங்கேருந்து இப்போ பயிற்சி எல்லா இடத்துலையும் இப்போ பயிற்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போய் அப்போ அவுத்தோம்னா மாடாக இருந்தாலும் சரி புடிகாரங்க இருந்தாலும் சரி இழப்புகள் நேரத்தை குறையும்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாண்ணே.
சரி, மாடு வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புனா என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
அண்ணே, மாட்டு உரிமையாளரை பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, மாடு வளர்க்குறீங்க, கன்றுலேருந்து வளர்க்குறீங்க, மாடு ஆகிற வரைக்குமே நல்லா பார்த்துக்கிறீங்க, பராமரிக்கிறீங்க, அவ்வளோ செலவு பண்ணி தான் மாடை கொண்டு வரோம்.
ம். ம்.
மாட்டுக்கு வந்து இந்த ரீல்ஸ்லாம் வருது, அதுக்காண்டி கொஞ்சம் அது வாயிலே சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் ரீல்ஸ்லாம் போடுறாங்க.
ஆ.
அதெல்லாம் கொஞ்சம் போடுறதுட்டா நல்லா இருக்கும், தவிர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
தவிர்த்து. ஆ ஆ. சரிங்கண்ணே.
ஏன்னா ரீல்ஸ்லாம் போடுறாங்க, பிடிக்கிறாங்க, அது வந்து வேற ரீல்ஸை வந்து இதில் கன்வெர்ட் பண்ணி இதுக்காண்டி போடுறாங்க.
ஆ. ஆ. ம்.
மாட்டுக்கு எடுத்து வச்சா அது நல்லாவானே இருக்குது, நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
அதுக்கு ம்.
அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். மாடு வளர்க்குறோம், அதே மாதிரி கன்றுலேருந்து வளர்க்குறோம், ஒரு வாடி கட்டு கொடுத்துருச்சு அப்படின்னா மாடை வந்து கொடுக்க வேணானே.
ம்.
ஏன்னா புள்ள மாதிரி வளர்க்குறோம். இப்போ நம்ம புள்ள ஒன்று ஒரு விளையாட்டுல தோத்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த இதில் இப்படி ஓடுறான்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம். தப்பு பண்ணுச்சு. ம். ம்.
அதே மாதிரி நம்ம மாட்டுக்கு சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக பண்ணும்னே. இப்போ இந்த மாடு கட்டு கொடுத்துச்சுன்னா வித்தனா இந்த ரகத்தில் மாடு மறுபடியும் எடுக்க முடியுமானே? அதனால மாடை வளங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லா வளர்த்து நம்ம வளர்ப்பு இந்த காலத்தை தோத்துருச்சா அடுத்த காலத்துல நம்மளோட வளர்ப்பு தெரியணும், அந்த அளவுக்கு நம்ம வளர்த்து கொண்டு போய் அவுக்கணும்னே.
முடியாதுங்க. ம். ம். ஆ. ம்.
அதனால உடனே வெட்டுக்கு விற்கிறதோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னே.
ஏன்னா தோல்விங்கிறது வெற்றியோட முதல் படி தான்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
ஆ.
அதனால கொஞ்சம் வளர்த்து நம்ம வளர்ப்பை கொஞ்சம் காட்டணும்லண்ணே.
ம். ம்.
எடுத்தோன்னே மாடு கட்டு ஆயிடுச்சுன்னா அடுத்த செகண்டே சந்தைக்கு ஏற்றுருவேன், அதெல்லாம் வேணாம்னே.
ம்.
கொஞ்சம் வளர்த்து அடுத்த 2-3 கட்டையில் அவுத்து பாருங்க மாடு எப்படி பண்ணுங்கிறத. உங்க வளர்ப்பு வந்து மாட்டில் காட்டுங்க.
ஆ. ம். ம். ம்.
நீங்க என்னடா பணம் இருக்கேங்கிறத இந்த மாட்டு வித்துட்டு வேற மாடு வாங்குவோம், உடனே சந்தைக்கு விற்கிறாங்க இந்த மாடு கட்டு கொடுத்தா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னே.
ஆ. ஆ.
அதே மாதிரி மாடு விற்கிறவங்களும் நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேனே. மாடு வந்து நாங்கள் சந்தை ஆள் வந்து ஒரு 30,000 ரூபாய் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வளர்ப்பால் ஒரு 25 27,000 கேட்குறாங்க. ஒரு 3000 முன்ன பண்ண தான் கேட்குறோம். அது வளர்ப்பாளுக்கு நீங்கள் தாராளமாக பிடிச்சி கொடுக்கலாமேனே. மாட்டை வெட்டுக்கு விற்கிறதோட நாங்கள் வளர்ப்பு கேட்குறோம்.
வெட்டுக்குன்னு போகாம
நாங்களே அனுபவப்பட்டிருக்கோம் ஒரு 2-3 ஊர்லாம். நாங்கள் எங்கள் கையில் சந்தோஷமா நாங்கள் வளர்க்குறோம் அவங்க நினச்சி கொடுக்கலாம்.
சரிங்க. ஆ.
அதனால வெட்டு கொடுக்குறதோட வளர்ப்பால் ஒரு 2 ரூபா கம்மியாக கேட்டாலும் சரி கொஞ்சம் வளர்ப்பு கொஞ்சம் கொடுங்கண்ணே.
ம்.
அது மட்டும் நான் இந்த மாட்டு உரிமையாளர்கிட்ட கேட்டுக்கிறேனே.
ம்.
இந்த அசிங்கமாக இந்த ரீல்ஸ் போடுறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலானே. எல்லாமே ஆசை கஷ்டப்பட்டு தான் மாடு வளர்க்குறோம்.
அதுதான். ஆ. ஏன்னா இது மாடுங்கிறது என்னன்னா கடவுளோட மறு ரூபமா பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
இதுல இந்த இந்த வேற விதமான வார்த்தைங்கள்லாம் போட்டு நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க.
ஆமாண்ணே, அதெல்லாம் வேணாண்ணே, அது மட்டும் வேணாண்ணே. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஆ.
இப்போ ஏன்னா நானும் மாடு பிடிக்க போகிறேன் வரேன், அதனால அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாண்ணே.
சரிங்கண்ணே. ம். ம்.
அதே மாதிரி பிடிக்காரங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேனே, மாடு பிடிக்கிறவங்களுக்கும் ஒன்றே ஒன்று இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா மாடு பிடிக்கிறதுக்கு நாங்கள் மாடை அவுக்குறோம்.
சொல்லுங்கண்ணே. ஆ.
எந்த மாடுமே நாங்கள் பொம்மை மாதிரி கட்டி ஷோக்காகலாம் வளர்க்கல. எல்லா மாடுமே பிடிக்கிறதுக்கு தான் களத்தில் அவுக்குறோம்.
ம்.
நீங்கள் பிடிங்க, பிடிக்க வேணாம்லாம் அவங்கள சொல்லலை.
ம்.
இந்த ரீல்ஸுக்குள்ள வெயிட்டிங்னு கமெண்ட் போடுறது, நம்ம மாட்டு ஃபோட்டோவை எடுத்து வெயிட்டிங் நான் கண்டிப்பாக பிடிப்பேன் அப்படிலாம் போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்குங்கண்ணே.
ம். ம்.
எல்லா மாடும் பிடிக்கிறது தான் இருக்குது.
ம்.
வாடியில் நின்று நீங்கள் பிடிச்சி போங்க, நாங்கள் வேணாம்லாம் நாங்கள் ஒன்றும் சொல்ல கிடையாது.
ஆ. அதேதான்.
நாங்கள் கட்டையை ஒதுக்கி ஆள் அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒன்றும் சொல்ல கிடையாது. பிடிங்க, பிடிக்கிறதுக்கு தான் மாடு.
ம்.
அந்த வெயிட்டிங்னு போடுறது, உன் மாட்டை அடுத்த வீதியில் பிடிப்பாங்கிறது, இந்த ஃபோன் அடித்து பேசுறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலானே. எல்லாருமே மாடு வளர்க்குறோம், மாடு கொண்டு போகிறோம், அவுக்குறோம். அதனால அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மாடு பிடிக்கிறதுக்கு தான் மாடு, அதனால நின்று பிடிங்க.
ம்.
இந்த வெயிட்டிங்னு போடாதீங்க.
ம்.
மாட்டெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக அந்த பழைய வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போலாம் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்குண்ணே.
ஆ.
பழைய வீடியோ மாடு விளாண்டுச்சுன்னா வச்சுங்களேன், அவங்க பிடிச்ச வீடியோ எடுத்து போடுறாங்க.
சரிங்கண்ணே. ம்.
நீங்கள் பிடிச்ச வீடியோ மட்டும் போட்டால் சந்தோஷமா ஏற்றுப்பாங்க எந்த மாட்டுக்காரங்களும் சரி.
ஆ. ஆ, ஆ.
நீங்கள் பழைய வீடியோ எடுத்து போட்டால் அதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணிக்காதீங்க.
ம்.
அதே மாதிரி கட்டைக்குன்னு போயிட்டோம்னா வச்சுங்களேன், இப்போ நானும் மாடு பிடிக்க போறேன்னு வச்சுக்கோங்க, சப்போர்ட் இருந்தால் தான் மாடு கட்டையை பிடிக்க முடியுது. இந்த மாடு நான் பிடிக்கிறேன்னா அடுத்த மாடு நீ பிடிச்சிக்கின்னு கட்டையை கொஞ்சம் விட்டோம்னா, கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம்னா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ. ஏன்னா தனியாளா போயிட்டு கட்டையும் புடிக்கணும்.
எல்லாத்துக்குமே வாய்ப்பு வேணும்ண்ணே. ஒருத்தருக்கே ஆமாம், கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
வாய்ப்பு இருந்தா தான் ஒருத்தரோட வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்க முடியும். அதுக்கு ஆ.
10 பேர் ஒரு பேட்சுக்கு இறங்கிடுறாங்கண்ணே. இறங்கிட்டு அந்த 10 பேரே தான் கட்டையில் நிற்கிறாங்க. நம்ம புதுசாக போய் விட்டோம்னா நம்மள விட மாட்டாங்க.
ம். ஆ.
அதனால நீ இந்த மாடு பிடிக்கிற அந்த அடுத்த மாடு பிடிச்சி போட்ட தம்பி கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தானே நல்லா இருக்கும். வாய்ப்பு கொடுத்தா யாருமே இங்கே சாதிக்க முடியும்.
அதேதான்.
அதை மட்டும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன், வேற ஒன்று.
ம்.